ARUL THARUM JESUWE நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆவியால் நிரப்பப்படுவோம் என்னும் தலைப்பிலே இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆவியால் நிரப்பப்படுதல் என்பது நான் என்ற அந்த எண்ணத்திலிருந்து விடுபட்டு நாம் அல்லது எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு மாறுவது. திருத்தூதர் பணிகளிலிருந்து வாசகம், அதிகாரம் ரெண்டு, இறைவார்த்தைகள் ஒன்று முதல். பெந்தேகோஸ்து என்னும் நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். திடீரென்று கொடும் காற்று வீசுவது போன்று ஓர் இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார்கள். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். அப்பொழுது வானத்தின் கீழுள்ள அனைத்து நாடுகளிலுமிருந்து வந்திருந்த இறைப்பற்றுள்ள யூத மக்கள் எருசலேமில் தங்கியிருந்தார்கள். அந்த ஒலியை கேட்டுக்கூடிய திரளான மக்களுள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மொழிகளில் அவர்கள் பேச கேட்டு குழப்பமடைந்தார்கள். எல்லோரும் மலைத்து போய், இதோ பேசுகின்ற இவர்கள் அனைவரும் கலிலேயர்கள் அல்லவா? அவ்வாறு இருக்க நம்முடைய தாய்மொழிகளில் இவர்கள் பேசுவதை நாம் ஒவ்வொருவரும் கேட்பது எப்படி என வியந்தனர். பார்த்தரும் மேதியரும் எலாமியரும் மெசபத்தோமியா, யூதேயா, கப்பதோக்கியா, போந்து, ஆசியா ஆகிய நாடுகளில் வாழ் வாழ்கிறவர்களும் பிரிகியா, பம்பிலிகியா, எகிப்து, கிரேன் நகரை அடுத்த லிபியாவின் பகுதிகளில் வாழும் மக்களும் ரோமையிலிருந்து வந்து தங்கியிருந்தவர்களும் யூதரும் யூதம் தழுவியோரும் கிரேக்கரும் அரேமியரும் ஆகிய நாம் ஆகியோரும் நாம் நம் மொழிகளிலேயே கடவுளின் மாபெரும் செயல்களை பேச கேட்கிறோமே என்றனர். அன்புக்குரியவர்களே, ஒரு வீட்டிலே அந்த குடும்பத் தலைவர், அறுபது வயதான அந்த குடும்பத் தலைவர் எப்போதுமே அதிக சத்தத்திலே ரேடியோவை கேட்டுக்கொண்டே இருப்பார். அந்த வீட்டிலே பேர குழந்தைகள் இருக்கின்றன. அவருடைய துணைவியார் இரவு நேரத்திலே ஜெபம் செய்வார். இப்படி இது போன்ற நேரங்களிலே கொஞ்சம் சத்தத்தை குறைத்து கொள்ளுங்கள் அல்லது அந்த வானொலியை நிறுத்துங்கள் என்று சொன்னால் அவர் கோபப்பட்டு கடுமையான வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை எல்லாம் பேசி எல்லோரையும் குழப்பிக்கொண்டு இருப்பார். இது என் வீடு, நான் கட்டிய வீடு, இந்த வீட்டிலே நான் தான் எல்லாவற்றையும் செய்திருக்கிறேன், நான் பாட்டு கேட்பதை யாரும் தடுக்க முடியாது, எந்த அளவு சத்தத்திலே நான் பாட்டை கேட்க வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்வேன் என்று சொல்லி அவர் சண்டையிட்டு கொண்டே இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக அந்த குடும்பத்திலே யாரும் நிம்மதியாக இல்லை. சண்டை, குழப்பம், போராட்டம். ஒரு கட்டத்திலே அவருடைய மகன்கள் அந்த வீட்டை விட்டே சென்று விட்டார்கள். அவருடைய துணைவியார் மட்டும் அந்த இல்லத்திலே தனிமையிலே இவரோடு இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு குடும்பத்தினுடைய அமைதி முற்றிலுமாக உடைந்து போனதற்கும் அந்த குடும்பம் சிதைந்து போனதற்கும் காரணம் நான் என்ற அந்த பெரிய மனிதருடைய அகந்தை எண்ணம். நான் என்ற அந்த எண்ணம் அந்த குடும்பத்தையே அழித்து விட்டது. ஒரு தாய்க்கு மூன்று பிள்ளைகள். அதிலே மூத்த மகளுக்கு எல்லாத்திலேயுமே சிறப்பானவை வேண்டும். ஆடை எடுக்க வேண்டும் என்று வந்தால் ஒரு கிறிஸ்து பிறப்பு விழாவிலே மூன்று பேருக்கும் ஆடை எடுக்க தாய் ஐந்தாயிரம் ரூபாய் வைத்திருந்தால் இவர் மட்டுமே ஐந்தாயிரம் ரூபாய்க்கான ஒரு உடையை எடுக்க வேண்டும் என்று அடம்பிடிப்பார். அதை எடுத்து கொடுக்கவில்லை என்றால் அந்த தாயை மிக மோசமாக அவர் நடத்துவார். கடுமையான வார்த்தைகளால் அவருடைய பெற்றோரை அவர் காயப்படுத்துவார். ஆகவே பல நேரங்களிலே மற்ற ரெண்டு குழந்தைகளும், அம்மா எங்களுக்கு ட்ரெஸ்ஸே வேண்டாம், அக்காவுக்கு நீங்கள் எடுத்து கொடுங்க என்று சொல்லி கிறிஸ்து பிறப்பு போன்ற முக்கியமான நாட்களிலே அவர்கள் பழைய ஆடையை உடுத்துவார்கள். இதுபோன்று ஒவ்வொரு நிகழ்விலும், அது உணவாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், வெளியில் செல்லக்கூடிய பயணங்களாக இருக்கலாம், தனக்கு மட்டும் சிறப்பானவை வேண்டும் என்று அவர் அடம் பிடிப்பதால் அந்த குடும்பத்திலே அமைதி இல்லாமல் அந்த பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குமான அந்த உறவிலே விரிசல் அடைந்ததாக இருக்கிறது. காரணம் நான் என்ற அந்த மூத்த குழந்தையினுடைய எண்ணம்.
ஒரு குடும்பத்தில் மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். அந்த தந்தை ஒவ்வொரு நாளும் மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவர். ஆயிரத்து ஐநூறு ரூபாயை அவர் குடும்பத்தில் உள்ள மற்ற எல்லாருடைய உணவுக்காகவும் கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் கொடுப்பார். மீதி ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை அவருடைய சுய தேவைகளுக்காக, குடிப்ப குறிப்பாக குடிப்பழக்கத்திற்காக அவர் செலவழிப்பார். பல முறை அந்த குடும்பத்தினுடைய தலைவி மற்றும் பிள்ளைகள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்களுக்கு போதுமானதாக இல்லை, படிப்பிற்கு போதுமானதாக இல்லை, மருத்துவத்திற்கு போதுமானதாக இல்லை என்று சொல்லிய போதும் கூட அவர் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், குடும்பத்திற்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை நான் முடிவு செய்வேன். ஆயிரத்தி ஐநூறு அல்ல, வேண்டுமென்றால் ஐநூறு ரூபாய் கூட நான் கொடுப்பேன். நான் ரெண்டாயிரம் அல்ல மூவாயிரத்திற்கு வேண்டுமென்றாலும் நான் குடிப்பேன். யாரும் கேட்கக்கூடாது, ஏனென்றால் நான் சம்பாதிக்கிறேன், நான் தான் இந்த குடும்பத்திலே பெரிய ஆள் என்று சொல்லுவார். அந்த குடும்பமும் அமைதியையும் வளர்ச்சியையும் இழந்து தடுமாறிக்கொண்டிருக்கிறது. இப்படி ஆயிரம் ஆயிரம் உதாரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது நான் என்ற அந்த எண்ணம், நான் நலமாக இருக்க வேண்டும், நான் மட்டும் மதிக்கப்பட வேண்டும், என்னுடைய சிந்தனைகள் மட்டும் பாராட்டப்பட வேண்டும், நான் நான் என்று வாழ்வதால் தான் பல இடங்களிலே நம்முடைய நிம்மதியையும் இழந்து நம் சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருடைய அமைதியையும் நாம் கெடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். இன்றைய வாசகத்திலே நாம் பெந்தேகோஸ்தே நிகழ்வை பற்றி வாசித்தோம். பெந்தேகோஸ்தே நிகழ்வின் போது ஆவியானவர் நெருப்பு வடிவிலே சீடர்களுடைய மேலே இறங்கி வருகிறார். அதன் பின்பு அவர்களுடைய செயல்களிலே ஒப்பற்ற மாற்றம் ஏற்படுகிறது. அதுவரை யூதர்களுக்கு பயந்து அறையிலே பூட்டிக் கொண்டு இருந்தவர்கள் யூதர்கள் கொன்று விடுவார்களோ என்று நினைத்து இயேசுவையே தெரியாது என்று மறுதளித்தவர்கள் வெட்ட வெளியிலே மக்கள் கூடக்கூடிய இடங்களிலே யூத தலைவர்களுடைய முன்னிலையிலே இயேசுவே ஆண்டவர் என்று உரக்க போதிக்க தொடங்குகிறார்கள். பெந்தேகோஸ்தே நிகழ்வுக்கு பின்பு நடந்த போதனைகளிலே கூட்டங்களிலே ஐயாயிரம் பத்தாயிரம் என்று மக்கள் தொடர்ந்து மனம் மாறினார்கள். இயேசுவினுடைய காலத்தில் கூட ஐயாயிரம் பத்தாயிரம் என்று கூட்டம் கூடியதை தவிர ஒரே நேரத்திலே ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் மனம் மாறினார்கள் என்று நமக்கு சான்றுகள் இல்லை. அதுபோல ஒரு காலத்திலே புதுமைகள் செய்ய தடுமாறிய இயேசுவுடைய சீடர்கள் அற்புதங்களை எல்லாம் செய்கிறார்கள். இந்த பெந்தேகோஸ்தே நிகழ்வுக்கு பின்பு பேதுரு எருசலேம் தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது அங்கு முடக்குவாதமுற்றவரை பார்க்கிறார். அவர் இவரை பார்த்து எனக்கு ஏதாவது கொடுங்கள் என்று பிச்சை கேட்கிறார், தானம் கேட்கிறார். இவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சொல்கிறேன், நீ எழுந்து நட, உன்னிடம் கொடுப்பதற்கு பொன்னோ வெள்ளியோ என்னிடம் இல்லை என்று சொல்லி அவருக்கு அவரை நலன் பெற செய்கிறார். இதே மனிதர்தான், இதே நாவுதான் ஒரு காலத்தில் இயேசு யாரென்றே எனக்கு தெரியாது, அவரை நான் பார்த்ததே இல்லை என்று மறுதலித்தது. அதே நாவு இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சொல்கிறேன், எழுந்து நட என்று சொல்லி இயேசுடைய பெயரால் நோயாளியை நலமாக்குகிறார். இயேசுவினுடைய ஆடையை தொட்டால் நலம் பெறுவேன் என்று பலர் நினைத்தார்கள், தொட்டு நலமும் பெற்றார்கள். ஆனால் இந்த சீடர்கள் பெந்தேகோஸ்தே நிகழ்வுக்கு பின்பு பணியை தொடங்கிய காலத்திலே குறிப்பாக பேதுருவுடைய நிழல் பட்டால் போதும் நோயாளிகள் நலம் பெறுவார்கள் என்று நம்பி பேதுரு நடந்த இடங்களுக்கு ரெண்டு புறங்களிலும் நோயாளிகளை அமர வைத்தார்கள். அதே போல பேதுருடைய நிழல் பட்டவர்கள் நலமடைந்தார்கள். பேதுருடைய நிழல் நோயாளிகளை குணமாக்கியது. தாய் பூனை ஆறடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் என்று சொல்லுவார்கள். இயேசுவோடு இயேசுடைய சீடர்களாக பணியாற்றிய அந்த காலத்தில் இயேசுடைய சீடர்கள் பதினாறு அடி பாய்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அரை அடி கூட பாய திராணியற்றவர்களாக தடுமாறிக்கொண்டு நீ பெரியவனா நான் பெரியவனா, ஆட்சியில் இயேசு வரும்பொழுது வலப்புறமா இடப்புறமா இப்படி தடுமாறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் பெந்தேகோஸ்தே நிகழ்வுக்கு பின்பு பதினாறு அடி என்ன நூற்றி அறுபது அடி பாய்ந்தார்கள். இயேசு செய்ததை விட அதிகமான காரியங்களை துணிச்சலோடு நம்பிக்கையோடு அவர்கள் செய்தார்கள். மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள். இயேசு பணியாற்றிய பொழுது குறிப்பிட்ட ஒரு பரப்பளவிலே செயல் செய்யப்பட்ட அந்த பணியை இந்த பெந்தேகோஸ்தே நிகழ்வுக்கு பின்பு திருச்சபையை உருவாக்கி உலகம் முழுவதும் இயேசுனுடைய சீடர்கள் கொண்டு சென்றார்கள். இந்த பெந்தேகோஸ்தே நிகழ்வின் போது ஆவியானவர் அவர்கள் மீது வந்தார். இதுதான் முதல் முறையாக அவர்கள் ஆவியை பெற்ற நிகழ்வா என்றால் நிச்சயமாக இல்லை.
இயேசு இவர்களோடு பயணித்த காலத்திலேயே நோய்களை நலமாக்கவும் பேய்களை ஓட்டவும் ஆற்றலை கொடுத்தார். அப்போதே ஆவியானவரை அவர்களுக்கு அவர் அளித்திருந்தார். அதுபோல சீடர்கள் யூதர்களுக்கு பயந்து பூட்டிக் கொண்டு உள்ளே இருந்த அந்த காலகட்டத்திலும் கூட தோமா இல்லாத நேரத்திலே அவர் அங்கு வருகிறார், காட்சி தருகிறார், காயங்களை எல்லாம் காட்டுகிறார், அவர்கள் மீது ஊதி தூய ஆவியை தருகிறார். மீண்டும் தோமா இருக்கும் பொழுது இயேசு வருகிறார். அப்பொழுது அறை கதவுகள் முன்னே பூட்டி இருந்தது போலவே பூட்டி இருக்கிறது. அர்த்தம் என்ன என்றால், இயேசு தூய ஆவியை கொடுத்துவிட்டு சென்ற பொழுதும் கூட அவர்கள் அதை பயன்படுத்தவில்லை, அதே பயத்தில் தொடர்ந்து இருக்கிறார்கள். தோமா இல்லாத போது பூட்டியிருந்த அதே கதவுகள் மீண்டும் தோமா இருக்கும் பொழுது இயேசு வரும் பொழுதும் பூட்டியே இருக்கிறது. அவர் கொடுத்த அந்த தூய ஆவியை அவர்கள் பயன்படுத்தவில்லை, உணரவில்லை. இப்படி ஏ தூய ஆவியை முன்னரே அவர்கள் பெற்றிருந்த போதும் கூட பெந்தேகோஸ்தே நிகழ்வுக்கு பின்புதான் இந்த அற்புதங்கள் எல்லாம் நடக்கிறது. காரணம், பழைய காலத்திலே இதற்கு முன்பு தூய ஆவியை கொடுக்கப்பட்ட பொழுது அவர்கள் தூய ஆவியை உணரவில்லை. பெந்தேகோஸ்தே நிகழ்வின் மீது நிகழ்வின் போது தூய ஆவி வழங்கப்பட்டதை அவர்கள் உணர்ந்தார்கள், தூய ஆவியினுடைய ஆற்றலை உணர்ந்தார்கள். அப்போதிலிருந்து அற்புதங்களை செய்தார்கள். எப்போது தூய ஆவி எங்கள் மீது இருக்கிறது, அதனுடைய ஆற்றல் இப்படிப்பட்டது என்பதை உணர்கிறார்களோ அப்போது செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். பெந்தேகோஸ்தே நிகழ்வுக்கு முன்னும் பின்னும் என்ன வித்தியாசம்? பெந்தேகோஸ்தே நிகழ்வுக்கு முன்பு, அதாவது ஆவியானவரை உணர்வதற்கு முன்பு முன்பு அவர்களுடைய வாழ்க்கை நான் எனது என்ற மையத்தை கொண்டதாக இருந்தது. அதாவது இயேசுவோடு இருந்த பொழுதும் கூட முதலிடம் யாருக்கு வலப்பக்கம், யாருக்கு இடப்பக்கம், யாருக்கு முக்கியத்துவம், இது போன்று அவர்கள் யோசித்தார்கள். தங்களில் பெரியவர் யார் என்று விவாதித்தார்கள். இப்படி தான் என்ற அந்த சிந்தனையில் எண்ணத்தில் அவர்கள் இருந்தார்கள். அதுபோல இயேசு கைது செய்துபட்ட பின்பு இயேசுவே தெரியாது என்று மறுதலித்ததற்கு காரணமும் நான் என்ற அந்த எண்ணம். நான் கொல்லப்படக்கூடாது, எனக்கு காயங்கள் ஏற்பட்டுவிடக்கூடாது, நான் கைது செய்து கைது செய்யப்படக்கூடாது, நான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், இந்த எண்ணம் தான் பேதுருவை இயேசுவை மறுதலிக்க வைத்தது. இயேசு இறந்து உயிர்த்தெழுந்த பின்பும் பலமுறை சீடர்களுக்கு அவர் அறிவுறுத்தலை கொடுத்தார். நான் உயிர்த்தெழுந்து விட்டேன், நீங்கள் என் பணியை செய்யுங்கள், இப்படி பூட்டிய வீட்டிற்குள் இருக்காதீர்கள் என்று சொன்ன போதும் கூட அவர்கள் வீட்டை பூட்டிக் கொண்டு உள்ளே இருந்தார்கள் என்றால், நான் நான் நலமாக இருக்க வேண்டும், என்னை யாரும் சிறைப்பிடித்து விடக்கூடாது, இயேசுவுக்கு வந்த நிலை எனக்கு வரக்கூடாது என்பதால் தான் அந்த நான் பாதுகாக்கப்பட வேண்டும், நான் பத்திரமாக இருக்கப்பட வேண்டும் என்ற அந்த எண்ணம் தான் அவர்களை வீட்டிற்குள் பூட்டி வைத்திருந்தது. அதுபோல இன்னொரு புறம் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு சீடர்கள் மெதுவாக பழைய தொழிலுக்கு செல்ல முயற்சி செய்கிறார்கள். ஓட்டையான படகுகளை எல்லாம் சீர் செய்து கிழிந்து போன வலைகளை வலைகளை எல்லாம் ஒட்ட வைத்து மெதுவாக தொழிலுக்கு போகிறார்கள். காரணம், நான் நன்றாக இருக்க வேண்டும், எனக்கு மூன்று வேளை உணவு கிடைக்க வேண்டும், இயேசு சொன்னதையெல்லாம் கேட்டு அதன்படி சென்றால் எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது, அவருக்கு வந்த நிலைதானே வரும், நான் வளமாக இருக்க வேண்டாமா, நான் பாதுகாப்பாக இருக்க வேண்டாமா, என்னிடம் செல்வம் இருக்க வேண்டாமா? அந்த நான் சார்ந்த அந்த எண்ணங்கள் தான் அவர்களை மீண்டும் தொழிலை நோக்கி அழைத்து சென்றது. பிழைப்பை, அந்த அன்றாட பிழைப்பை நோக்கி அவர்களை அழைத்து சென்றது. இப்படி தூய ஆவியை பெறுவதற்கு முன்னதாக அல்லது தூய ஆவியினுடைய ஆற்றலை அவர்கள் உணர்வதற்கு முன்னதாக நான் என்ற அந்த எண்ணம் மேலிட்டு போய் இருந்தது. இந்த பெந்தேகோஸ்தே நிகழ்வுக்கு பின்பு நான் என்ற அந்த எண்ணத்தை அவர்கள் முற்றிலுமாக மறந்து விட்டார்கள். இயேசு ஆண்டவர் என்பதை உலகம் அறிய வேண்டும், உலகம் மனமாற வேண்டும், மன்னிப்பு பெற வேண்டும், அன்பும் சமாதானமும் இந்த உலகத்திலே நிலை பெற வேண்டும், எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். எனவே தான் நாங்கள் கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் சிதைக்கப்பட்டாலும் பரவாயில்லை, சிறையிலே அடைக்கப்பட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்று சொல்லி இறங்கி வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். நான் அந்த ஆவியை பெறுவதற்கு முன்பு நான் என்ற எண்ணத்தால் நிரம்பி இருந்தார்கள். ஆவியை பெற்ற பின்பு நான் என்ற அந்த எண்ணத்தை தூக்கி எறிந்துவிட்டு பொது நன்மைக்காக, பிறர் நலனுக்காக இவர்கள் ஒவ்வொருவரும் வாழ தொடங்குகிறார்கள். அதன் பின்புதான் அவர்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை அவர்கள் அனுபவிக்க ஆரம்பிக்கிறார்கள். நாம் எல்லோருமே தூய ஆவியை பெற்றிருக்கின்றோம். திருமுழுக்கின் மூலமாக, உறுதிப்பூசல் மூலமாக ஆவியை நாம் எல்லாருமே பெற்றிருக்கின்றோம். ஆனால் சீடர்களுடைய பழைய வாழ்வை போலத்தான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்கிறது. என்னத்தான் தூய ஆவியை பெற்றிருந்தாலும் தூய ஆவியினுடைய ஆற்றலை உணராமல், தூய ஆவியினுடைய அந்த நோக்கத்தை உணராமல் நாம் இருந்து கொண்டே இருக்கின்றோம். எப்போது நாம் அந்த தூய ஆவியானவர் என்னில் இருக்கிறார் என்பதை உணர்கிறோமோ அப்போது நாம் தெளிவடைவோம். தூய ஆவியானவரை உணர்ந்த ஒருவன் நான் என்ற சிந்தனையிலே செயல்பட முடியாது.
நாம் என்ற அந்த எண்ணம் உருவாகும். இயேசுவினுடைய சீடர்கள் அந்த நாம் என்ற அந்த எண்ணத்தை பெற்றுக்கொண்டார்கள். அது அவர்களுடைய போதனையிலே வெளிப்பட்டது. நாம் எல்லோருமே ஒரு அப்பத்தை உண்கிறோம், ஒரே ரசத்திலே பருகுகிறோம், ஒரே கடவுளை வழிபடுகிறோம். ஆகவே நமக்குள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் இருக்கக்கூடாது, நாம் எல்லோரும் ஒன்று என்று சொல்லி ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதற்கு, இல்லாதவர்களோடு பகிர்வதற்கு ஒரு தூண்டுதலாக அவர்கள் இருக்கிறார்கள். இந்த இவர்களுடைய அந்த வாழ்க்கை, அந்த நான் என்ற எண்ணத்தை விடுத்து நாம் என்ற அந்த சிந்தனை கொண்ட அந்த வாழ்க்கை ஆதி கிறிஸ்தவர்களிடம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அவர்களும் அந்த நான் என்ற அந்த எண்ணத்தை எரிந்துவிட்டு நாமாக வாழ்கிறார்கள். தங்களிடம் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் பொதுவிலே வைக்கிறார்கள். இருப்பவர்கள் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். தொடக்க திருச்சபையிலே இல்லை என்று யாரும் இருக்கவில்லை, எல்லோரும் நிறைவடைகிறார்கள். காரணம், இவர்கள் இயேசுவினுடைய அப்போஸ்தலர்கள் இந்த நான் என்ற அந்த எண்ணத்தை தாண்டி நாம் என்ற அந்த எண்ணத்தோடு வாழ்கிறார்கள். அவர்களை பின்பற்றியவர்களும் அப்படியே வாழ்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றம் அங்கே உருவாகிறது. எனவே தான் ஆதி கிறிஸ்தவத்திலே, ஆதி கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அன்பு, சமாதானம், மகிழ்ச்சி எல்லாமே நிரம்பி இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சமாதானத்தை அனுபவிக்க வேண்டுமென்றால், நாம் நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால், சரித்திரத்தில் நம்முடைய பெயர் இடம்பெற வேண்டுமென்றால் ஆவியால் நிரப்பப்பட வேண்டும். ஆவியால் நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். ஆவியால் நிரப்பப்பட்ட நான், நான் எனது என்ற வட்டத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். ஒரு முறை ஒரு ஆராய்ச்சி குழுவினர் அடிக்கடி விபத்து நடைபெறக்கூடிய மலை பகுதிகளை பற்றி ஆராய்ச்சி செய்தார்கள். மலை சாலையை பற்றி ஆராய்ச்சி செய்தார்கள். எவ்வளவு விபத்துக்கள் நடைபெறுகிறது, ஒரு ஆண்டிலே எத்தனை மரணங்கள் நடைபெறுகிறது, அதற்கான காரணங்கள் என்ன, இதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார்கள். அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட மலை பாதையை பற்றி அவர்கள் செய்தியை சேகரிக்கிறார்கள். அவர்களுக்கு சற்று ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கிறது. அதாவது ஒரு காலகட்டத்திலே அதிக விபத்துக்கள் நடக்கக்கூடிய, அதிக உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு பகுதியாக இருந்த ஒரு குறிப்பிட்ட சாலை, மலைப்பாதை இன்று விபத்துக்கள் குறைவாக நடைபெறக்கூடிய, உயிரிழப்புகளே இல்லாத ஒரு சாலையாக மாறியிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் அந்த சாலையிலே எந்த உயிரிழப்புகளும் பதிவாகவில்லை. உடனே ஆச்சரியமடைந்த அவர்கள், அது எப்படி இயலும், ஒரு காலத்திலே கொடூரமாக அறியப்பட்ட அந்த சாலை எப்படி இப்படி பாதுகாப்பானதாக மாறியிருக்கிறது என்று விசாரித்தார்கள், ஆராய்ச்சி செய்தார்கள். அதனுடைய விடை என்னவாக இருந்தது என்றால், அந்த ஊரிலே வாழ்ந்த ஒரு மனிதர், ஒரு கால் இல்லாத மனிதர், குடும்பம் இல்லாமல் அனாதையாக வாழ்ந்த ஒரு மனிதர், இந்த விபத்துக்களை எல்லாம் கண்டு சற்று யோசித்து ஒருவித உயர்ந்து வளரக்கூடிய மரங்களை அந்த மலை பாதையினுடைய அந்த ஆபத்தான பகுதிகளிலே நட்டு வளர்த்திருந்தார். அந்த மரங்களிலே இரவு நேரங்களில் ஒளிரக்கூடிய ஒரு தன்மை இருந்தது. ஆகவே இரவு நேரத்திலே வண்டி ஓட்டக்கூடியவர்களுக்கு அது ஒரு பாதுகாப்பை, ஒரு எச்சரிக்கையை தந்தது. அதுபோல நெருக்கமாக மரங்கள் இருந்ததால் இந்த வாகனங்கள் பள்ளத்திற்குள் உருண்டு செல்வது குறைந்தது. இப்படி படிப்படியாக அந்த இடத்துல இந்த உடல் நல குறைவுடைய அந்த மனிதருடைய செயலால் விபத்துக்களும் உயிரிழப்புகளும் குறைந்திருக்கிறது. ஆம், அன்புக்குரியவர்களே, நான் மட்டும் நலமாக இருக்க வேண்டும், என்னுடைய விருப்பங்கள் மட்டும் நிறைவேற வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே வாழும் பொழுது நாமும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது, நம்மோடு இருப்பவர்களும் நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அந்த எண்ணத்தை தாண்டி எல்லோரும் வளம் பெற வேண்டும். எனக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், இந்த தலைமுறையினர், அடுத்த தலைமுறையினர் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், வளம் பெற வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது நாம் நினைப்பதை விட, எதிர்பார்ப்பதை விட அதிக ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த ஆவியால் நிரப்பப்படுதல் என்பது நான் என்ற அந்த எண்ணத்தை கடந்து வாழ்வது. இன்றைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஆவியில் வாழ்வது என்பது அல்லது ஆவியால் நிரப்பப்படுதல் என்பது தன்னிலை மறந்து ஜெபிப்பது அல்லது தன்னிலை மறந்து செயல்படுவது என்று. அதாவது ஒரு சிலர் பேசுவாங்க அல்லது ஜெபிப்பாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எதோ செய்வாங்க, எல்லாம் முடிச்சிட்டு இந்த ஒரு மணி நேரம் என்ன நடந்துச்சுது, நான் ஏதாவது பேசினேனா, நான் பாடினேனா, நான் நடந்தேனா, நான் ஓடினேனா என்றெல்லாம் கேட்பார்கள். அதாவது தன்னிலை மறந்த ஒரு செயல்பாடு, தான் என்னவென்று செய்கிறேன் என்று தெரியாமலேயே செய்வது, தான் என்ன பேசுகிறேன் என்றே தெரியாமல் பேசுவது, தான் என்ன மொழியில் பேசுகிறேன் என்றே தெரியாமல் வாயில வர ஏதோ ஒன்றை சொல்வது, தன்னிலை மறந்து இருப்பது அல்ல ஆவிக்குரிய செயல். மாறாக தன்னை மறப்பது, நான் எனது என்பதை மறந்து எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோருடைய உணர்வுகளும் மதிக்கப்பட வேண்டும், எல்லோருடைய முகத்திலும் புன்னகை இருக்க வேண்டும் என்று வாழ்வதுதான் ஆவியால் நிரப்பப்பட்ட ஒருவருடைய மனநிலையாக இருக்க வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கின்றோம். நம்மில் இருக்கக்கூடிய அந்த ஆவியை நான் என்ற எண்ணத்தை மறந்து வாழும் பொழுது வெளியே காட்ட முடியும். ஆகவே ஆவியால் நிரப்பப்பட்டவர்களாக, நான் என்ற அந்த எண்ணத்தை தூக்கி எறிந்தவர்களாக வாழ முயற்சி செய்வோம். ஆமேன்.